ஹாய் எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்னென்ன நல்ல விஷயங்கள்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எனக்கு கிடைச்ச ஃபஸ்ட்டு வெற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது என்னோட தம்பியோட வேலை தான். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயும் விளக்கு போட்டுட்டு தான் இருந்தேன். லாஸ்ட்லேருந்து விளக்கு போட்டுட்ருந்தேன். கார்த்திகை மாதத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். பத்தொம்போது நாள் விளக்கு போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கேப் விட்டு அடுத்து மார்கழி மாதம் ஃபுல்லுமே ஸ்டார்ட் பண்ணேன். மார்கழி மாதத்தில் சக்தி ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னோடய வாழ்க்கையில் நடந்துச்சு. அது தான் என் தம்பிக்கு வேலை கிடச்ச ஒன்று. ஃபஸ்ட்டு சக்ஸஸே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என் தம்பிக்கு வேலை கிடச்சது தான் ஃபஸ்ட்டு உண்மையாலுமேவே ஒரு சந்தோஷமான விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம நம்ம யூடியூப் ஆரம்பித்தது. இது வந்து சும்மா ஒரு விஷயமா தான் நான் சொல்லிகிட்டு இருந்தேன். யூடியூப்பில் எப்படி பேசணும், என்ன பண்ணணும் எதுவுமே எனக்கு தெரியாது. நான் வந்து சும்மா சொன்ன ஒரு விஷயம் இன்றைக்கி வந்து ஒரு நாலாயிரம் சப்ஸ்கிரைபரில் வந்து இருக்குது அப்படின்னா அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த விஷயந்தான். இதுலேயுமே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிருக்கலாம். என்ன அப்படின்னா, இதை பற்றி எதுவுமே தெரியாத நம்ம வீடியோ போட்டதுனால நமக்கு ஒரு ரெண்டு தடவை வார்னிங், கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் இதெல்லாம் வந்ததுனால நமக்கு அடுத்தபடியாக நம்ம போகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல. ஏன்னா இதை பற்றி ஒன்றுமே தெரியல இல்லையா. கண்டிப்பாக இந்த வருஷம் நல்ல டெய்லரிங் வீடியோ, பிரம்ம முகூர்த்த வீடியோலாம் போட்டு உண்மையாலுமே நான் ஒரு நல்ல ஒரு பொசிஷனுக்கு வரணும் அப்படின்னு நான் நினச்சிட்ருக்கேன். அடுத்த இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய Geethasaraswathi பொட்டிக். நான் ஆல்ரெடி டெய்லரிங் பண்ணிகிட்ருக்கேன். துணியும் வந்து நாலு வருஷமாக பண்ணிக்கிட்டுருக்கேன். அதை எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. அப்புறம் முன்ன வச்சுருக்கிறவங்கெல்லாம் சொன்னாங்க, ஒரு குரூப்பாக வந்து எல்லாத்தையும் ஃபார்ம் பண்ணுங்கள், ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வர எல்லா பொருளையுமே அதில் போடுங்க, கண்டிப்பாக வாங்குவாங்கன்னு. உண்மையாகவே இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லாஸ்ட்லவாக இருந்தாலும் எனக்கு அது ரொம்பவே கை கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ரெயின் ட்ராப்ஸ் வளையல் எடுத்துகிட்டு வந்து தான் நான் ஃபஸ்ட்டு வந்து போட்டிருந்தேன். அடுத்தடுத்து பிடிச்சவங்க எல்லாமே அதில் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்கிட்ட கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, என்னோடய வீடு. நான் வந்துட்டு வாடகை வீட்டில் தான் இருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு லாஸ்ட்டில் ஆரம்பித்து இது வரைக்குமே நான் கம்ப்ளீட் ஆகலை, வேலை நடந்துட்டு தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எனக்கு ஒரு சவாலான ஆண்டாக தான் இருந்துச்சு. என்ன கற்றுக்கணும் அப்படிங்கிற விஷயத்த நிறையவே புரிய வச்சுது அப்படின்னு கூட சொல்லலாம். உண்மையாகவே எனக்கு எனக்கு தேவையான ஒரு உண்மையாலுமே தேவையான ஒரு விஷயம்னா அது வீடு தானேங்களா. வீடு தான் நமக்கு முக்கியமான விஷயம். ஏன்னா வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் சொந்த வீட்டோட அருமை தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் எனக்கு. நான் சொந்த வீட்டில் இருந்துட்டு தான் வாடகை வீட்டுக்கு போனேன். இருந்தாலும் எப்போ போய் நம்ம சொந்த வீட்டில் உட்காருவோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. எனக்கு கனவு லட்சியம்னே சொல்லலாம். அது உண்மையாலுமே நான் எப்போ போய் என்னோடய வீட்டில் வந்து நாங்கள் உட்காருவோம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் எல்லாத்தையும் அப்படிங்கிற மாரி தான் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எனக்கு உண்மையாலுமே நல்ல விஷயங்கள் தான் எனக்கு நடந்திருக்கு. ஒரு சில வழி இருந்தாலும் அதெல்லாம் மறைச்சி நமக்கு நல்ல வழியில் நம்ம வந்து நம்மளோட நேரத்தையும் காலத்தையும் கொண்டுட்டு போகணும், நமக்கு தேவையான காலமாக நேரமாக மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கொண்டு போனது தான் உண்மையாலுமே ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. கண்டிப்பாக இந்த வருஷமும் நமக்கு வந்து இதுக்கு மேலே போகணும் அப்படிங்கிற ஆசைலாம் கிடையாது. இப்படி எப்படி இருக்கோமோ அதேமாதிரியே இந்த வருஷமும் இருக்கணும் அப்படின்னு தான் நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டேன். ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. என்னோடய பிரம்ம முகூர்த்த பூஜை தான் நான் இவ்வளோ வளர்ந்ததுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்ம நினைக்கிறதுல தான் இருக்குது இல்லை அப்படிங்கிறதையும் உண்மையாகவே எனக்கு வந்து கடவுள் இருக்காங்க. நான் அப்படி தான் கும்பிட்டுட்ருக்கேன். நீங்கள் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையும் மாறும். பிரம்ம முகூர்த்தம் ஸ்டார்ட் பண்ணி நான் ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷம் ஆயிடுச்சு அப்படிங்கிறது ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு ரொம்பவே சக்தி அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் உணர்ந்திருக்கேன். காலையிலே எழுந்திருக்கிறத மலைக்காமல் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு தேவையானதை ஆண்டவர் கொடுப்பாருங்க அப்படிங்கிறத நான் உணர்ந்திருக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நல்லபடியாக மனநிறைவோடு முடிஞ்சிருச்சு. உண்மையாகவே நான் எனக்கு அந்த இருபத்தி நாலில் என்னோடய வீடு கம்ப்ளீட்டாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருந்திருக்கும். சரி, இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கண்டிப்பாக இது நடக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு தான் நாங்கள் இருக்கோம். ஏன்னா வீடு வந்து இல்லை அப்படிங்கிறத தாண்டி இப்போ இருக்குது, கண்டிப்பாக கட்டி குடி போகணுங்கிற நேரத்தில் தான் நாங்கள் இருக்கோம். அப்போ யாரும் சொல்ல முடியாது இல்லைங்களா, நீங்கள் வீட்டை விட்டு காலி பண்ணுங்கள் அப்படின்னு சொல்ல முடியாது இல்லைங்களா, என் வீடு ஆகிடும் அப்படிங்கிற ஒரு இது இருக்கும்ல. அதுக்காகவே கண்டிப்பாக என்னோடய வீடு லட்சியம் மட்டும் கனவு மட்டும் எனக்கு நிறைவேறிச்சுன்னா எனக்கு போதுமானது தான். நான் வேறு எதையுமே நான் கடவுள்கிட்ட கேட்கல. அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா நாங்கள் அங்கே போயிட்டு நாங்கள் பார்த்துப்போம். இதுதான் எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த விஷயம். நைட்டு பன்னெண்டு மணிலேருந்தே இந்த வீடியோஸ்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். எல்லா பூஜையும் பண்ணிவிட்டு காலையில் எல்லா கோயிலுக்குமே போயிட்டு வந்தோம். பாப்பா வந்து ஊருக்கு போனதுனால நான் வந்து காலையில் கோயிலுக்கு போயிருந்தேன். நியூ இயருக்கு நான் கோயிலுக்கு போனதில் ரொம்பவே ஹாப்பியாக தான் நான் ஃபீல் பண்ணுறேன். ஒரு விஷயம் நடக்கணும் அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு கஷ்டங்களையும் தாண்டி நடக்குது அப்படிங்கிறப்ப ரொம்பவே வந்து ஹாப்பியாக தான் இருக்குது. ஒரு சின்ன விஷயம் யூடியூப்லாம் என்னன்னே நமக்கு தெரிய எனக்கு தெரியாது. என்ன யூடியூப்பில் எப்படி வீடியோ போடணுங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் இதில் வந்து நான் இவ்வளோ தூரம் ஒரு நாலாயிரம் பேரை நான் சந்திப்பேன், அவங்க எனக்காக நான் செய்கிறத பிடிச்சி எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க, என்னோடய ஃபேமிலியாக இருக்காங்க அப்படிங்கிறதுல நான் ரொம்பவே ஹாப்பியாக இருக்கேன். என்னால் உன்னால் முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த விஷயங்கள்லாம் இருக்குது.
எனக்கு என்ன அப்படின்னா, இன்னும் ஆன்லைனில் வந்து பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது. ஆனால் அது எப்படி மூவ் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியல. இருந்தாலும் பரவாயில்ல, இப்போதைக்கு நம்ம வீட்டில் வச்சு பண்ணுறதே நமக்கு போதுமானதாக தான் இருக்குது அப்படிங்கிறதுல ரொம்பவே ஹாப்பியாக தான் இருக்குது. நம்ம சும்மா இல்லை, ஏதோ ஒரு வேலையில் தான் இருக்கோம் அப்படிங்கிறதும் மனசுக்கு நிறைவாக இருக்குது. நான் வந்து முழுக்க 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 சாமியை நம்பி தான் நான் இருக்கேன். எனக்கு வந்து ஒரே ஆசை, ஒரே க லட்சியம் அப்படின்னா அது என்னோடய வீடு தான். நான் வந்து அடுத்த வருஷம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் என் சொந்த வீட்டில் இருக்கணும். அடுத்த நியூ இயர்க்கு வந்து நான் வீடியோ போடுறேன் அப்படின்னா என் சொந்த வீட்டுக்கு நான் வந்துட்டேன், நான் என் சொந்த வீட்டில் இருந்து தான் நான் வந்து நியூ இயர் வந்து கொண்டாடுறோம் அப்படிங்கிறது இருக்கணும் அப்படின்னு நினச்சி தான் நான் இந்த நியூ நியூ இயருக்கு மனசார சாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கும் கண்டிப்பாக அந்த மாதிரி விஷயங்கள்லாம் மிராக்கிளாக கண்டிப்பாக நடக்கும். என் தம்பிக்கு வேலை கிடச்சிது, நான் யூடியூப் ஆரம்பித்தேன். என்னோடய வீட்டோட கனவு இன்னும் ஒரு சில நல்லதுகள்லாம் கண்டிப்பாக எனக்கு நடந்திருக்கு. நான் இல்லைன்னா சொல்லவே மாட்டேன். முடியாத தருணத்தில் என்னால் இதுக்கு மேலே எதுவும் பண்ண முடியாதுன்னு நான் சோர்ந்து போன நேரத்தில் நான் இருக்கேன், நீ கவலைப்படாத அப்படின்னு கடவுள் முன்னாடி வந்து நின்று நான் இருக்கேன் கவலைப்படாத அப்படின்னு வந்து நிற்கிறதே பெரிய விஷயம். அது என் வாழ்வே வாழ்க்கையில் நடந்திருக்கு. அதை நான் முழுசாக மனசார உணர்ந்திருக்கிறேன். அந்த மாதிரிலாம் நடக்கும்போது நம்ம பட்ட கஷ்டங்கள் எல்லாமே வந்து நம்ம இவ்வளோ தானா அப்படிங்கிற மாதிரி தான் ஆகும். எல்லாருமே நிறைய கேலி கிண்டல்லாம் பண்ணுறாங்க. ஆமாம் ஆரம்பிச்சிட்டா விளக்கு போடுறாளாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காங்க. யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசிட்டு போகட்டும். நமக்கு என்ன தோணுது, கடவுள் நமக்கு என்ன நடக்கணும்னு நினைக்கிறாரோ அது நடந்தே தீரும். அடுத்தவங்க கேலி கிண்டலுக்கு பதில் சொல்கிற மாதிரி நான் வந்து என்னோடய சொந்த வீட்டில் போய் உக்காரணும் அப்படின்னு மனசார நான் விரும்புகிறேன். இதுதான் என்னோடய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஒரே கோரிக்கையாக இருக்கிறது. இது மட்டும்தான். நான் என்னோடய சொந்த வீட்டுக்கு போகணும், அதுதான் என்னோடய கனவு, லட்சியம் எல்லாமே முக்கால்வாசி முடிஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் தான். கண்டிப்பாக நாங்கள் அந்த வீட்டுக்கு போயிடுவோங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இதுதான் என்னோடய வீட்டோட இப்படி தான் இருக்குது. என்னோடய வீடு இப்போது இப்படி தான் இருக்குது. நான் அதை ஃபில்ஃபில் பண்ணி கண்டிப்பாக முடிச்சுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கண்டிப்பாக இருபத்தி ஆறு கால் எடுத்து வைக்கும்போது என் சொந்த வீட்டில் இருப்பேன் அப்படின்னு தான் நான் வீடியோ போடுவேன். பார்த்த எல்லா நல்லுள்ளங்களுக்கும் ரொம்பவே நன்றி. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எனக்கு இந்த மாதிரி தான் போச்சு. நீங்கள் எப்படியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிச்சுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு காலடி எடுத்து வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத ஷேர் பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எல்லாருக்குமே இனிதாகவே ஆரம்பிக்கட்டும், இன்பமாக ஆரம்பிக்கட்டும், மகிழ்ச்சியாக ஆரம்பிக்கட்டும். Thank you, thank you for வாட்சிங். Thank you.